வீட்டுல போட்டுக்க ஒரு துணி கூட கிடையாது. எங்கன்னா போனா வந்தாலும் போட்டதையே திரும்ப திரும்ப போட வேண்டியதா இருக்கு. இந்த துணியை நான் எத்தனை தடவை தான் தச்சு தச்சு போடுறது? ச்சே. இவ வேற ஃபோன் பண்றாளே. Hi D. I am fine D. நானா ஷாப்பிங் போறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கேன் டி. அதுவா, நாங்க தான் செலிபிரிட்டி ஆயிட்டோம்ல, அதனால எங்களுக்கு அவார்ட்லாம் தராங்கடி யூடியூப்ல இருந்து. அதுக்காக தாண்டி ரெடி ஆயிட்டு இருக்கோமே. நாங்கெல்லாம் எப்பவுமே ஃபிஃப்டீன் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் தாண்டி ட்ரெஸ் பர்ச்சேசிங்லாம். ஆமாண்டி ஆமாண்டி, யாரு எங்க பார்த்தாலும் உங்களை நான் யூடியூப்ல பார்த்தேன் யூடியூப்ல பார்த்தேன்னு ஒரே ஃபேன்ஸ் தொல்லை தாண்டி. உங்ககிட்ட தாண்டி கொஞ்சம் ஹாப்பியா பேசிட்டு இருந்தேனே, நீயும் போன் வைக்கிறேன்னு சொல்ற. சரிடி வச்சிருடி.
ஏன் அப்படி புழுவுற? குடிக்கவே தண்ணி இல்ல, கொப்பளிக்க பன்னீரோ குடிக்கிறது பழங்கஞ்சி, இதுல பிரியாணி லெவலுக்கு பில்டப்.